Fusion24 TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கைதை பற்றி பார்க்க போகிறோம். இஸ்ரேலுக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் ஹமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்பு நுழைந்து அதிரடி தாக்குதல் நடத்தியிருந்தது. இதில் 1000க்கும் அதிகமான இஸ்ரேல் மக்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க. மேலும் பலர் பணைய கைதிகளாக அழைத்து செல்லப்பட்டிருந்தாங்க. அவர்களை மீட்கவும் ஹமாஸ் அமைப்பு அடியோடு அழிக்கவும் இஸ்ரேல் ஆயுதங்களை கையில் எடுத்து அப்போது முதல் ஹமாஸ் அமைப்பு மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே கடந்த ஓராண்டுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் இதுவரை பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. மனித தன்மையற்ற இந்த செயலுக்கு உலக நாடுகள் கடும் கண்டனத்தை தெரிவித்து வந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் தரப்பில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் ஆகியவை மீது சராமாரி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த போரில் பயங்கரவாத அமைப்பு தலைவர்கள் பலரும் கொல்லப்பட்டிருக்காங்க. இதனால இஸ்லாமிய நாடுகள் ஒன்றாக இணைந்து இஸ்ரேலை அழிக்க திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. எனினும் இஸ்ரேல் அதிபர் எதற்கும் அஞ்சாது தொடர்ந்து எதிரிகளை தாக்கிக் கொண்டு குவித்து வருகிறார். பாலஸ்தீனியர்கள் பலர் கொல்லப்பட்டது தொடர்பாக சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. அந்த வழக்கில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதனை சர்வதேச நீதிமன்றம் ஏற்க மறுத்துட்டாங்க. இந்த நிலையில போர் பெயரில் மனிதர்களை கொன்று குவித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் இஸ்ரேல் ராணுவ அதிகாரியை கைது செய்ய கோரி பிடிவாரண்டு பிறப்பித்திருக்காங்க. சர்வதேச நீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டிருக்காங்க. இதனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கைது செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.